Hi everyone. யாழிலே மிக பெரும் சோகமாக சில நாட்களுக்கு முன்னர் ஆறு மாத கர்ப்பிணி உதவி பிரதேச செயலாளராக செயற்படும் தமிழினி என்பவர் தீயிலே கருகிய நிலையில் உயிரிழந்திருந்தார். இது தொடர்பாக இவருடைய கணவர் மீது தற்பொழுது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவரை இவரை தீயிட்டு கொளுத்தி இருப்பார் என குற்றம் சாட்டப்படுகின்றது. என்றாலும் தமிழினியின் கடைசி வாக்குமூலத்திலே நுழம்பு திரி படுக்கையிலே தவறி விழுந்ததன் ஊடாகவே தீ பற்றியதாக கூறியுள்ளார். என்றாலும் சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் தமிழினியின் நெருங்கிய நண்பர்கள் ஊடாகவும் தமிழினியின் குடும்பத்தினரும் அவருடைய கணவர் சதீஷையே குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். சில நாட்களுக்கு முன்னர் யாழிலே மிக பெரும் சோகமாக ஆறு மாத கர்ப்பிணியான, அதிலும் பிரதேச சபையின் உதவி செயலாளராக பணிபுரியும் தமிழினி என்பவர் உயிரிழந்த சோகமான சம்பவம் பதிவாகி இருந்தது. உயிரிழப்பின் பின்னால் பல கருத்து பரிமாற்றங்கள் இடம்பெற்றிருந்தது. இந்த உயிரிழப்பு தற்கொலையாக இருக்கலாம், இந்த உயிரிழப்பு கொலையாக இருக்கலாம், இந்த உயிரிழப்பு விபத்தாக இருக்கலாம் என்ற மும்முனை கேள்விகளுக்கு மத்தியிலே இந்த உயிரிழப்பு காணப்பட்டது. என்றாலும் தற்பொழுது அதிக அளவிலே சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் அவருடைய உறவினர்கள், அவருக்கு நெருக்கமான நண்பர்கள், அவருடைய கிராம மக்கள் என அனைவருமே அவருடைய கணவர் மீதே பழி சுமத்தியுள்ளனர் அல்லது குற்றம் சாட்டியுள்ளனர். அவரே இந்த கொலை சம்பவத்தை திட்டமிட்டு நடாத்தி இருப்பார் என தற்பொழுது கூறப்படுகின்றது. இருவரும் யாழ் பல்கலைக்கழகத்தில் ஒரே பெச்சிலே கல்வி கற்றவர்களாக இருக்கின்றனர். இருவரும் காதலித்து திருமணம் முடித்துள்ளனர். என்றாலும் திருமணம் முடித்ததில் இருந்து இவர்களுக்கு இடையில் சர்ச்சைகளும் பிரச்சினைகளும் காணப்பட்டுள்ளது. அதில் மிக முக்கியமாக சதீஷ் அதிக அளவிலே குடிப்பழக்கத்திற்கு ஆளாகவே காணப்பட்டுள்ளார். திருமணத்திற்கு முன்னரிருந்தே இவர் அதிக அளவில் குடிப்பழக்கம் உள்ளவர் என்பது தமிழினிக்கும் தெரியும். என்றாலும் பார்ட்டிகளில் மாத்திரமே இவர் குடியிலே ஈடுபடுவார் என நம்பியுள்ளார். என்றாலும் இவர் தினமும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகியவராகவும் அதே போன்று பெண்களுடன் தகாத உறவில் ஈடுபடக்கூடிய ஒருவர் என்பதும் பின்னர் இவருக்கு தெரிய வந்துள்ளது. இதுவரைக்கும் நாற்பத்தி மூன்று பெண்களுடன் தகாத உறவிலே இவர் ஈடுபட்டுள்ளார் என குற்றமும் சாட்டப்பட்டுள்ளது. என்றாலும் அவை அனைத்தும் இதுவரைக்கும் முழுமையாக நிரூபிக்கப்படாவிட்டாலும் இவ்வாறான சர்ச்சைகளுக்கு மத்தியில் தமிழினி பல்கலைக்கழகத்தில் உதவி விரிவுரையாளராகவும் பணியாற்றிய நிலையில் இலங்கை நிர்வாக சேவை பரீட்சையிலே சித்தி அடைந்ததன் ஊடாக சாவகச்சேரியிலே பிரதி பிரதேச செயலாளராக பணிபுரிந்து வந்த நிலையில் சதீஷ் என்பவர் கிராம சேவா உத்தியோகத்தராக பணிபுரிந்து வந்துள்ளார். இதற்கு இடையிலே இவர்களுக்கு இடையிலான கருத்து முரண்பாடுகள், அதே போன்று சதீஷின் தவறான உறவுகள், தவறான செயற்பாடுகள் காரணமாக முரண்பாடு அதிகரித்துள்ள நிலையில் இவரிடமிருந்து விவாகரத்தை பெற்று தனது சொந்த ஊரான வவுனியாவிற்கு இடமாற்றம் பெற்று செல்வதற்கே தமிழினி முயற்சி செய்துள்ளார். இந்த நிலையிலே இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் இடம்பெற்ற நிலையில் சதீஷ் என்பவர் இவரை தீயிட்டு கொளுத்தி இருப்பார் என கூறப்படுகின்றது. என்றாலும் இவர் வைத்தியசாலைக்கு அதிகாலை மூன்று மணிக்கு இருவரால் அழைத்து வரப்பட்டுள்ளார். தீக்காயங்கள் ஏற்பட்ட உடை மாற்றப்பட்டு புதிய உடை அணிவிக்கப்பட்டு இவர் அழைத்து வரப்பட்டுள்ளார். இவருடைய முன்பகுதியில் பூரணமாக தீயிலே எரிந்த நிலையிலே வைத்தியசாலைக்கு வருகை தந்துள்ளார். ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையிலே இந்த தீ விபத்து அல்லது கொலை சம்பவமும் இடம்பெற்றுள்ளது. அதன் பின்னர் இவரிடம் நடாத்திய முதல் கட்ட விசாரணைகளிலே நுழம்பு திரி படுக்கையிலே விழுந்ததன் ஊடாகவே தீ விபத்து ஏற்பட்டுள்ளது என அவர் கூறியுள்ளார். தற்கொலைக்கு முயற்சி செய்ததை மறைத்திருக்கலாம் அல்லது தனது கணவரை காப்பாற்றுவதற்காக இவர் முயற்சி செய்து உயிர் ஆபத்து இல்லை என்று இவ்வாறு அவரை காப்பாற்றுவதற்காக அந்த பதிலை கூறியிருக்கலாம். என்றாலும் இறுதியாக மூன்று நாட்களின் பின்னர் குறிப்பிட்ட பெண் உயிரிழந்திருந்தார். அதன் பின்னரே இவர் மீது அதிகளவு சந்தேகத்தினையும் ஏற்படுத்தியுள்ளது. அதில் மிக முக்கியமாக இவருடைய சொந்த கிராமமான நீர்வேலில் கிராமத்திற்கு தமிழினியின் உடலை கொண்டு செல்வதற்கும் இவரின் உறவினர்கள் விரும்பவில்லை, வழங்கவில்லை. இவருடைய தமிழினியின் சொந்த ஊருக்கே கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே போன்று இவரும் இவருடைய உறவினர்களும் இறுதிச் சடங்கிலும் கலந்து கொள்ளவில்லை என கூறப்படுகின்றது. எனவே இந்த கொலை சம்பவம் அல்லது மர்மமான உயிரிழப்பு தொடர்பாக முழுமையான விசாரணைகள் நடாத்தப்பட்டு தமிழினிக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக காணப்படுகின்றது. சரியான விசாரணைகள் நடாத்தப்பட்டு தமிழினியின் இழப்பிற்கு நீதி வழங்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.